நான் தற்போது வேலை செய்யும் நிறுவனம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டது. நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய நிலையில் உள்ள ஒரு நிறுவனம். இந்த அலுவலகத்தில் இருக்கும் செக்யூரிட்டியின் பெயர் லிங்கன். அலுவலகத்தில் அனைவரும் லிங்கப்பா என்றே அவரை அழைத்தனர். நான் இந்த அலுவலகத்தில் வேலை செய்ய தொடங்கியதிலிருந்து அவரை பார்த்து கொண்டிருப்பேன். ஏனென்றால் இன்று வரை அவர் சிரித்து நான் பார்த்ததில்லை. அவருக்கு வயது 65 வரை இருக்கும். முடி மற்றும் தாடி வெள்ளை நிறத்துடன் உடல் நலிவுற்றபடி இருப்பார். அவருடைய முகம் தீக்காயத்தால் பாதிக்கப்பட்டிருந்தது. அவர் இருக்கும் செக்யூரிட்டி ரூமில் சாமி படங்கள் வைத்திருப்பார். அதிக நேரம் கடவுளை வேண்டிக் கொண்டே இருப்பார். எங்கள் நிறுவனத்திற்கு உள்ளே வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் மற்றும் வேலை பார்ப்பவர்களிடம் இருக்கும் பொருட்களை எல்லாம் வாங்கி பாதுகாப்பாக திரும்ப கொடுப்பார். இதுவரை அவர் மீது புகார் என்று ஒன்று வந்ததே இல்லை. நேர்மையின் மொத்த உருவமாக அனைவரும் அவரை சொல்வார்கள். யாராவது ஒரு வேலை கொடுத்தால் சற்று முகம் சுளிக்காமல் அந்த வேலையை முடித்து விடுவார். எதையும் எளிமையாக எடுத்துக்கொள்வார். அவரை முதன் முதலில் பார்த்தபோது கொஞ்சம் கடுகடுப்பான மனிதர் போல இருப்பார் என்று நினைத்தேன். ஆனால் அவருடைய இயல்பை புரிந்து கொள்ள தொடங்கிய போது அவரை பற்றி அறிந்து கொள்வதில் எனக்கு ஆர்வம் அதிகமானது. அன்று என் பக்கத்தில் இருந்த சக ஊழியர் அந்த செக்யூரிட்டியை அழைத்தார். எனக்கு கொஞ்சம் காஃபி கொண்டு வந்து கொடுங்கள் என்றார். அவர் சரி சார் என்று சொல்லிவிட்டு ஆபீஸ் கிச்சனுக்கு சென்று காஃபி போட்டு டேபிளில் வைத்தார். அவர் மிகவும் பிஸியாக இருந்ததால் காஃபி குடிக்க மறந்துவிட்டார். சிறிது நேரம் கழித்து காஃபியை கொஞ்சம் குடித்து பார்த்துவிட்டு மீண்டும் லிங்கப்பாவை அழைத்தார். இந்த காஃபி ஆறிவிட்டது, மீண்டும் ஒரு காஃபி செய்து கொடு என்றார். பாவம் அந்த செக்யூரிட்டி அமைதியாக அந்த கோப்பையை எடுத்துக்கொண்டு மீண்டும் காஃபி தயாரிக்க உள்ளே சென்றார். முகம் சுளிக்கவில்லை. இது ஒரு உதாரணம்தான். அவர் அவ்வளவு அமைதியான நற்குணம் கொண்ட மனிதராக இருந்தார். அவரை பார்த்ததும் எனக்கு பரிதாபம் வந்தது. ஏதேனும் பிரச்சனையா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த மனிதர் உள்ளுக்குள் உருகிக் கொண்டிருந்தார். எல்லோரும் சிரித்து சந்தோஷமாய் இருக்குமிடத்தில் கூட லிங்கப்பா சிறிதளவு கூட வாயை சிரிக்கும்படி வைத்துக் கொள்ள மாட்டார். அலுவலகத்தில் பலர் இருந்தனர். ஆனால் என் ஆர்வமோ அவர் மீது மட்டுமே இருந்தது. அன்று என் வேலை முடிந்து நான் ஓய்வில் இருந்தபோது லிங்கப்பா என் எதிரில் இருந்த நாற்காலியை சுத்தம் செய்து கொண்டிருந்தார். நான் அவரை அழைத்தேன். உட்காருங்கள் என்று சொன்னேன். இல்லை, என்னால் இங்கு உட்கார முடியாது. என்னுடைய இருக்கை அங்கு உள்ளது. உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள், செய்து முடித்துவிட்டு செல்கிறேன் என்றார். ஆனால் நான் அவரிடம், ஏன் எப்பொழுதும் சோகமாக இருக்கிறீர்கள்? சில நேரமாவது சிரிக்க வேண்டும். இது நமது உடல் நலத்திற்கு தேவைப்படும். உங்கள் முன்பு எவ்வளவு பெரிய நகைச்சுவை நடந்தாலும் ஏன் சிரிக்கவே மாட்டீர்கள்? ஒவ்வொருவருக்கும் அவர்களின் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். நான் சிரிக்கிறேன் என்பதற்காக என் வாழ்க்கையில் கஷ்டமே இல்லை என்று அர்த்தமில்லை என்று கேட்டேன். செக்யூரிட்டி நான் பேசிய வார்த்தைகளை கேட்டுவிட்டு ஆழ்ந்த மூச்சை இழுத்து முகத்தில் மெல்லிய புன்னகையை வர வைத்து கொண்டு, சார், சிரித்து விளையாடும் நாட்கள் உங்களுக்கு, எங்கள் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று சொல்லிவிட்டு தன்னுடைய கேபினுக்கு செல்ல முற்பட்டார். என் மனதில் ஒரு யோசனை வந்து அவரிடம் சொன்னேன். அப்படியென்றால் ஒருவனுக்கு வயதாகிவிட்டால் அவன் சிரிப்பதை விட்டுவிட்டு வாழ வேண்டும் என்பதா? கொஞ்சமாவது மற்றவர்களுடன் சேர்ந்து சிரியுங்கள், அரட்டையடியுங்கள், மனம் விட்டு பேசுங்கள் என்றேன். சரி, ஓகே சார் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய கேபினுக்கு சென்றார். பல முறை நான் அவரிடம் என்னதான் பிரச்சனை என்பதை கேட்க முயற்சித்தேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏதாவது பணம் தேவைப்படுகிறதா? இல்லை ஏதேனும் சிக்கலா? உண்மையை சொன்னால் என்னால் முடிந்த உதவியை செய்வேன் என்று நான் கேட்டதுண்டு. அவ்வாறு சொல்லும் போதெல்லாம் அவர் எனக்கு நன்றி சொல்லிவிட்டு நகர்ந்து செல்வார். திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை நான் அழுத்தி கேட்டபோது அவருக்கு கொஞ்சம் கோபம் வந்தது. சார், எனக்கு ஒன்றும் டென்ஷன் எதுவும் இல்லை. நீங்கள் நல்ல வேலையில் நல்ல பதவியில் இருக்கிறீர்கள், சந்தோஷமாக இருங்கள். நானும் நன்றாகத்தான் உள்ளேன். வேலை முடிந்தால் வீட்டுக்கு கிளம்புங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் ஏன் தலையிடுகிறீர்கள் என்று புரியவில்லை என்று முகத்தில் அடித்தபடி பேசிவிட்டார். அவருடைய குணமும் நடந்து கொள்ளும் விதமும் எனக்கு பிடித்து போனதால் அவரை பற்றிய ஆர்வம் அதிகரித்து தெரிந்து கொள்ள முயற்சி செய்தேன். அவர் அவ்வாறு பேசிய பின்பு சரி, இதில் இனிமேல் கவனம் செலுத்த வேண்டாம் என்று நினைத்தேன். இருந்தாலும் அவர் மீது கொண்ட பரிதாபம் மற்றும் ஒரு விதமான அன்பு அவருக்கு வாழ்க்கையின் ஒரு அர்த்தத்தை கொடுக்க வேண்டும் என்று என்னை தூண்டியது. மனச்சோர்வடைந்த அவருக்கு என்ன பிரச்சனை என்பதை அறிந்து அதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று என் மனம் என்னை தொந்தரவு செய்தது. அடுத்த நாள் அலுவலகத்திற்கு விடுமுறை என்பதால் செக்யூரிட்டியும் தன் வீட்டிற்கு சென்றார். அவர் போவதை பார்த்ததும் நானும் அவரை பின்தொடர ஆரம்பித்தேன். ஒருவருக்கு தெரியாமல் பின்தொடர்வது தவறு என்பதை அறிவேன். ஆனால் என் எண்ணம் நல்லது, எனவே தவறு இல்லை என்று என் மனதை ஆறுதல் படுத்திக் கொண்டேன். அவர் எங்கு வாழ்கிறார்? அவருடைய வீட்டுச் சூழல் எந்த நிலையில் இருக்கிறது? குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனையா என்ற விஷயங்கள் அனைத்தையும் இன்று அறிந்து கொள்ளலாம் என்று நம்பிக்கை கொண்டேன். அதிக தூரம் அவர் நடந்தே சென்றார். எனக்கு மூச்சு வாங்கியது. ஆனால் அந்த வயதில் அவர் அவ்வளவு சுறுசுறுப்பாக நடந்து சென்றார். சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு கடவுளை வணங்கியபடி நடந்து சென்றார். ஆரம்பத்தில் ஒரு சில மக்கள் கூட்டம், சாலைகள் மற்றும் கடைகள் இருந்தது. படிப்படியாக அவர் செல்லும் இடத்தில் மக்கள் கூட்டம் குறைய தொடங்கியது. பின்னர் ஏழை மக்கள் வசிக்கும் ஒரு சிறிய கிராமம் தொடங்கியது. அந்த கிராமத்தில் அவர் ஒரு தெருவில் நுழைந்தார். நானும் அவர் பின்னால் சென்றேன். அங்கு ஒரு வீட்டிற்குள் சென்றார். கதவு அப்படியே திறந்து கிடந்தது. வீட்டின் தாழ்பால் உடைக்கப்பட்டிருந்தது. எனவே நான் வீட்டிற்குள் சென்று முற்றத்தில் நின்றேன். அவரை தவிர வேறு யாரும் அங்கு இல்லை என்பது போல் அந்த வீடு மிகவும் அமைதியாக இருந்தது. அவர் வீட்டை பார்த்துவிட்டு முற்றத்தில் வைக்கப்பட்டிருந்த பானைகளின் அருகே சென்று தண்ணீரை எடுத்து கொண்டு வந்து என்னிடம் குடிக்க கொடுத்தார். மகனே, ஏன் என்னை பின்தொடர்ந்து வந்திருக்கிறாய்? என்னதான் வேண்டும் உனக்கு என்றார். நான் சிரித்துக்கொண்டே அவரை பார்த்து, உங்களை சந்தித்து உட்கார்ந்து ஒரு 10 நிமிடம் உங்களிடம் அமைதியாக பேச வேண்டும் என்று நினைக்கிறேன், பிளீஸ் என்றேன். நான் சொல்வதை கேட்ட அவர் என்னை நிதானமாக பார்த்து, என் வாழ்க்கையின் ரகசியத்தை என்னிடமிருந்து பறிக்கும் வரை நீயும் என்னை விடமாட்டாய் போல என்றார். ஆமாம் லிங்கப்பா, நீ ஏன் இவ்வளவு மன உளைச்சலில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரிய வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் வாழ்க்கையில் என்ன விஷயம் உங்களை மிகவும் பதற்றமாக்குகின்றது என்பதை நீங்கள் சொன்னால்தான் நான் இவ்விடத்தை விட்டு செல்வேன் என்றேன். அவர் கையில் இருந்த தண்ணீரை என்னிடம் கொடுத்து கொண்டு, என் கடந்த காலத்தை அறிந்து என்னதான் செய்ய போகிறாயோ, சரி சொல்கிறேன் என்றார். ஒரு ஆழமான மூச்சை இழுத்துவிட்டு, பல ஆண்டுகளுக்கு முன்பு உருவான காயம், மீண்டும் அதை கிளறுகிறேன் என சொல்லி அவர் வாழ்க்கையின் முழு நிகழ்வையும் சொல்ல ஆரம்பித்தார். பல வருடங்களுக்கு முன்பு வட இந்தியாவின் ஒரு இடத்தில் நான் செக்யூரிட்டி வேலை செய்து வந்தேன். விபச்சார விடுதியிலிருந்து தப்பி ஓடி வந்த ஒரு பெண் என் வீட்டிற்குள் தஞ்சமடைந்தார். அந்த பெண் மிகவும் அப்பாவி. அது போன்ற பல பெண்கள் அந்த விடுதியில் கடத்தப்பட்டு அவர்கள் வாழ்க்கை சீரழிக்கப்படுவதாக இருந்த உண்மையை அந்த பெண் என்னிடம் கூறினாள். மேலும் அந்த விடுதியை நடத்தி வருவது நகரின் பிரபலமான ஒரு ரவுடி எனவும் அறியப்படுத்தினாள். அப்போது நான் மிகவும் இளம் வயது பையன். என்னை சார்ந்தவர்கள் என்று யாரும் இல்லை. ஆதலால் உயிர் பற்றிய அச்சமேதும் எனக்கு அப்போது இருக்கவில்லை. துணிந்து நான் அவர்களை எதிர்த்து விடலாம் என்று நினைத்தேன். ஆனால் நான் அவ்வாறு சொல்லி கிளம்பி செல்கையில் அந்த பெண் தடுத்து நிறுத்தினாள். அவர்களை எதிர்த்து காவல்துறையிடம் சொன்னால் கூட அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்பது அவர்களுக்கு தெரியும் என்றும், நான் இருக்குமிடம் தெரிந்தால் அவர்களை பற்றி ரகசியம் முழுவதும் தெரிந்துவிடும் என்பதால் என்னை அழிப்பதற்கே அவர்கள் இந்நேரம் படையெடுத்து தேடிக்கொண்டிருப்பார்கள் என்றும் கூறினார். அவர் சொன்னபடியே வீட்டுக்கு வெளியே இரண்டு பெரிய ரவுடிகள் வந்து நின்றார்கள். அவர்களுடன் சண்டையிட்டு அவளை நான் காப்பாற்றினேன். உண்மையில் அவள் மிகவும் அப்பாவி. இந்த அப்பாவி பெண்ணின் வாழ்க்கையை அழிப்பதற்கான சதி முழு மூச்சில் நடக்கிறது என்று வேதனைப்பட்டு வேறு இடத்திற்கு பாதுகாப்பாக அழைத்துச் சென்று விட ஆசைப்பட்டேன். ஆனால் அன்று இரவு அவள் தற்கொலைக்கு முயற்சி செய்தாள். அவளை தடுத்து நிறுத்தி எதற்காக இந்த முடிவெடுத்தாய் என்று கேட்டேன். அதற்கு அவள், இது போன்ற இடத்திலிருந்து வந்த என்னுடைய வாழ்க்கை, எனக்கு எதற்கு ஒரு வாழ்க்கை, தப்பித்தால் போதும் என்று ஓடி வந்தேன். ஆனால் நான் உயிருடன் வாழ்ந்தால் என்னை மக்கள் எப்படி பார்ப்பார்கள்? எனக்கென ஒரு வாழ்க்கை வேண்டுமா என்ன என்று கூறினாள். நான் அமைதி காக்க என்னை காப்பாற்றியதற்கு நன்றி, நான் விடைபெறுகிறேன், நாளை காலை இந்த இடத்தை விட்டு செல்கிறேன் என்று கூறினாள். சரி, எதுவாயினும் நாளை காலை பார்த்து கொள்வோம், இப்பொழுது தூங்கு, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது என்று அவரிடம் சொல்லிவிட்டு இரவு தூங்கச் சென்றேன். ஆனால் தூக்கம் என் கண்ணை விட்டு வெகு தொலைவில் இருந்தது. அறியாத அப்பாவி அவள். அவளுக்கு நடந்தது வெறும் விபத்துதான். அவளுடைய மனதிலிருந்து சிந்தித்து பார்த்தேன். ஒன்றுமறியாத ஒரு நல்ல பெண்ணை அபாண்டமாக பழி சொல்லி வாழ்க்கையை அழிக்க நினைப்பது எவ்வளவு பெரிய குற்றம். இந்த நிலையில் இருக்கும் அவளை திருமணம் செய்து கொண்டு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பது ஒன்றும் தவறில்லை. இவ்வாறு எனக்கு நானே பேசிக்கொண்டு உறுதியான ஒரு முடிவினை எடுத்தேன். மறுநாள் காலை அவளை நான் திருமணம் செய்து கொள்வதாக கூறினேன். அவளும் அதை கேட்டு மகிழ்ந்து நன்றி நிறைந்த கண்களால் என்னை பார்த்தாள். நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டோம். ஆனால் அங்கு இருக்கும் ரவுடிகளால் எங்களுக்கு மீண்டும் மீண்டும் தொந்தரவு ஏற்பட்டதால் நாங்கள் வேறு இடத்திற்கு குடிபெயர்ந்தோம். அது ஒரு அழகான ஊர். அதுவும் வட இந்தியாவில் தான் இருந்தது.
அந்த கிராமத்தில் கூர்காவாக நான் இருந்தேன். ஊரில் அனைவரும் எங்களுடன் நன்றாக பழகினார்கள். அப்படியே எங்களுடைய வாழ்க்கை நகர்ந்தது. எங்களுக்கு ஒரு மகனும் பிறந்தான். என் மகன் மற்றும் மனைவி இருவருமே எனக்கு என் உயிரை விட முக்கியம். நான் அவர்களை மிகவும் நேசித்தேன். நன்றாக வாழ்க்கை சென்று கொண்டிருக்க மீண்டும் அந்த ரவுடிகளின் கூட்டம் எங்களை கண்டுபிடித்தது. அவர்களை எதிர்ப்பதற்கு என்னிடம் தைரியம் இருந்தது. ஆனால் அந்த ரவுடிகள் நேரடியாக என்னிடம் மோத திறமை இல்லாததால் வேறு விதமாக விளையாட்டை தொடங்கினர். என் மனைவி அவள் விபச்சார விடுதியிலிருந்து வந்தவர் என்றும் அவள் வந்ததால் அந்த ஊரின் புனிதம் கெட்டுவிட்டதாகவும் அந்த கிராமத்தில் இருந்த அனைவரிடமும் சொல்லி வெறுப்பை உருவாக்க திட்டமிட்டனர். நான் அந்த ஊருக்காக என் உயிரையும் துச்சமென நினைத்து காவல் காத்தேன். அவ்வாறு நான் காவல் காத்ததை உணர்ந்த சிலர் எனக்கு ஆதரவாக பேசினர். ஆனால் ஒரு பகுதி மக்கள் புனிதம் கெட்டுவிட்டது என்று பேச அவர்களுடன் சேர்ந்து அந்த ரவுடிகள் கூட்டம் இரவு நேரத்தில் எங்களை தாக்க ஆரம்பித்தது. நான் என் மகனுடன் ரோந்து வேலையில் இருந்தபோது எனது மனைவியை கொலை செய்ய திட்டமிட்டனர். குடிசைக்கு தீ வைத்தனர். என் கண்முன்னே எனது மனைவி எரிந்து சாம்பலாவதை பார்த்தும் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவள் இறந்ததை பார்த்தவுடன் என் உலகம் முடிந்துவிட்டது என்று நினைத்தேன். கொஞ்சம் மூச்சு இருக்கும்போது நீ நம் மகனை எடுத்துக்கொண்டு ஓடிவிடு என்று எச்சரித்து நம் மகனை காப்பாற்றிவிடு என்று கத்திக்கொண்டே உயிரை விட்டாள். நான் என் மகனுக்காக அங்கிருந்து ஓடி வந்தேன். ஆனால் என் மனைவி கண்முன்னே எரிவது மட்டும் என் கண்களில் இருந்தது. அவள் மனதை நான் படித்த பின்பு தேவதையின் உருவமாய் அவளை கண்டேன். அந்த தேவதையை என் கண்முன்னே எரித்து விட்டார்கள். நான் என் மகனை என் மார்பில் வைத்துக் கொண்டு நகர்ந்தேன். சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் தப்பித்து விடலாம் என்பதால் ஒதுக்குப்புறமான இடத்தில் பதுங்கியிருந்தோம். நான் ஒரு குழந்தையைப் போல் அழுதேன். என் மகன் தனது தாயை நினைத்து சத்தமாக அழுதான். வேறு வழியின்றி என் மகனையாவது காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணி ஊரை விட்டு போக முடிவு செய்தேன். அடுத்த நாள் கிராமத்தை விட்டு வெளியேறினேன். ஆனால் அந்த கூட்டம் எங்களை விடவில்லை. அத்தனை பேர் எதிர்த்து நின்றிருக்க நானும் என் மகனும் தனியாக நின்றோம். அங்கிருந்தவர்கள் என் மனைவியை பற்றி தொடர்ந்து தவறாக பேசிக் கொண்டிருந்தார்கள். எனக்கு கோபம் கடுமையாக வந்ததால் மீண்டும் ஒரு முறை என் மனைவியை பற்றி தவறாக பேசினால் பேசும் ஒருவரையும் உயிருடன் விடமாட்டேன். பொறாமை, வெகுளி, பேராசை, நன்றி மறக்கும் குணம் என்ற கேடுகெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் என் முன்னே பலர் இருக்க, அப்பாவியான என் மனைவி விபச்சார கூட்டத்திற்குள் நுழைந்து வெளிவந்தது ஒன்றும் பெரிய தவறில்லை. இவ்வாறு சொல்லி அங்கிருந்த ரவுடிகளை முறைத்தபடி நானும் என் மகனும் வெளியேறினோம். என் மகனை ஒரு வீட்டில் தங்க வைத்துவிட்டு அந்த விபச்சார கூட்டத்திற்கு ஒரு முடிவினை கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்தேன். அங்கு சென்று அங்கிருந்த ரவுடிகளை அடித்து மேலும் பல அப்பாவி பெண்களை காப்பாற்றினேன். ஆனால் நான் திரும்ப வீட்டிற்கு வந்து பார்த்தபோது என் மகனை காணவில்லை. நான் என் மகனை கண்டுபிடிக்க கடுமையாக முயற்சித்தேன். ஆனால் அவன் எங்கும் கிடைக்கவில்லை. யாரோ வந்து உங்கள் மகனை கடத்திவிட்டு சென்றதாக அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள். உங்கள் மகன் அந்த ரவுடிகளால் கொலை செய்யப்பட்டதாக கூட இருக்கலாம் என்று சிலர் கூறினர். அங்கிருந்த ஒரு சிலர், அவர் உயிருடன் இல்லை என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அந்த மக்கள் உங்களையும் கொன்று விடுவார்கள் என்று சொல்ல ஆரம்பித்தனர். அவர்கள் என்னை வலுக்கட்டாயமாக அவர்களுடன் அங்கிருந்து அழைத்துச் சென்றனர். நான் அவனை உடன் வைத்திருந்தால் இழந்திருக்க மாட்டேன். என் மனைவியின் இறுதி ஆசையை நிறைவேற்ற முடியாத பாவி ஆனேன்.
இந்த மனக்குழப்பம் என்னை தினமும் தின்று கொண்டிருக்கிறது. நான் என் மகன் மற்றும் மனைவி நினைவாக நாளுக்கு நாள் இறந்து கொண்டிருக்கிறேன். என் மகன் உயிருடன் இருந்தால் அவன் எங்கிருந்தாலும் நலமாக இருக்க வேண்டும். எப்படியாவது ஒரு அதிசயம் நடந்து அவன் மீண்டும் கிடைக்க வேண்டும் என்று தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். அவன் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நான் என் மனைவியுடன் அங்கேயே இறந்திருப்பேன். ஆனால் இந்த வயதான தந்தையை அவர் ஒரு நாள் சந்திப்பார் என்ற நம்பிக்கையில் அவருக்காக காத்திருக்கிறேன். இதையெல்லாம் சொல்லிக்கொண்டே லிங்கப்பா அழத் தொடங்கினார். இப்போதும் அவரது கண்களில் இருந்து கண்ணீர் வழிகிறது. அவரது கண்களுக்கு முன்னால் அவரது மனைவி எரிக்கப்பட்டதைப் போல அவர்களிடமிருந்து மகன் காணாமல் போல ஒரு துன்பம் நடந்தால் எல்லோரும் இப்படித்தான் இருப்பார்கள். அவர் அழுவதை பார்த்து அவரை கட்டிப்பிடித்து, நீங்கள் எந்த ஊரில் இருந்தீர்கள்? உங்கள் வீடு இருந்த இடத்தின் பெயர் என்ன என்று கேட்க ஆரம்பித்தேன். அதற்கு அவர் கிராமத்தின் பெயர் பண்டிட் சோலா என்று சொல்ல ஆரம்பித்தார். இதை கேட்ட நான், உங்கள் வீட்டுக்கு பின்னால் ஒரு குளத்தில் ஒரு பெண் மூழ்கி கொண்டிருந்தாள். ஒருவர் அவளை காப்பாற்றினார். காப்பாற்றியது யார் என்று தெரியுமா என்று கேட்டேன். இதை கேட்ட அவர் உடனடியாக கண்ணீரை துடைத்து, ஆம், நான் தான் அந்த மனிதன். நான் தினமும் என் மனைவியுடன் தண்ணீர் கொண்டு வர செல்வது வழக்கம். ஒரு நாள் தண்ணீர் நிரப்ப சென்ற போது 5 அல்லது 6 வயதுடைய ஒரு சிறுமி தண்ணீரில் மூழ்குவதை பார்த்தேன். நான் வேகமாக தண்ணீரில் குதித்து அவளை காப்பாற்றினேன் என்றார். ஆனா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். நான் சிரித்துக்கொண்டே அவரிடம் சொன்னேன், எனக்கு உங்க மகனை தெரியும் என்று. அவர் வேதனையுடன், என்ன சொல்கிறாய்? என் மகனை உனக்கு எப்படி தெரியும்? என் மகனை உனக்கு தெரிந்தால் அவன் எங்கே இருக்கிறான் என்பதை நீ ஏன் இன்று வரை என்னிடம் சொல்லவில்லை என்று கேட்டார். அவரின் பேச்சை கேட்ட நான், லிங்கப்பா, நீங்களும் உங்களின் இந்த கதையை இப்போதுதான் என்னிடம் சொன்னீர்கள். இதை ஆரம்பத்தில் நீங்கள் என்னிடம் சொல்லியிருந்தால் நான் உங்கள் மகன் எங்கே இருக்கிறான் என்று சொல்லியிருப்பேன் என்று கூற ஆரம்பித்தேன். என் வார்த்தைகளை கேட்ட அவர், அப்படியானால் என் மகன் எங்கே இருக்கிறான் என்று சொல்லுங்கள். என் மகனை உனக்கு எப்படி தெரியும்? அவன் எங்கே இருக்கிறான் என்று சொல்லுங்கள் என்றார். நான் அவரிடம், உன் மகனுடைய சிறிய வயது புகைப்படம் என்னிடம் உள்ளது. அதை நான் காட்டுகிறேன். அவன்தானா என்று பார்த்து சொல்வாயா என்றேன். அவருக்கு மிக்க மகிழ்ச்சி. இதயம் மிக வேகமாக துடித்தது. முகத்தில் வியர்வை வழிந்தது. ஆமாம், சீக்கிரம் வாங்க, உங்கள் மகனின் போட்டோவை காட்டுகிறேன் என்றேன். இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு தெரிந்துள்ளதால் நிச்சயம் என் மகனையும் உனக்கு தெரியும் என்று கூறிய அவரை அழைத்து கொண்டு என் வீட்டிற்கு கிளம்பினேன். வீட்டிற்கு வந்தபோது என் மனைவி ஹாலில் அமர்ந்திருந்தாள். ஒவ்வொரு பொருளையும் பார்த்தபடி, எங்கே என் மகனின் புகைப்படம்? தாமதிக்காதே, சீக்கிரம் காட்டு. என் மகனை சந்தித்த பின்புதான் இந்த மூச்சு நிற்கும் என்று கூறினார் லிங்கப்பா. நான் அவரை ஆறுதல் படுத்தி என் மனைவி அபியை அழைத்த போது, ஏன் மனைவியை அழைக்கிறாய்? சீக்கிரம் மகன் போட்டோவை காட்டு, அவன் இருக்கும் இடத்தை சொல் என்றார். என் மனைவி ஆரம்பத்தில் கொஞ்சம் குழம்பி போனாள். ஆனால் நான் சொன்ன பிறகு அவள் ஹாலுக்கு வந்து அவரிடம் வணக்கம் சொன்னாள். லிங்கப்பா, உனக்கு இவளை தெரிகிறதா என்றேன். புரியாத கண்களால் பார்த்த அவரிடம், இவள் அபிநயா, நீங்கள் குளத்திலிருந்து காப்பாற்றிய அந்த சிறுமி என்றேன். என் வார்த்தைகளை கேட்டு அவர் முகம் வாடி அதிர்ச்சியில் அவளை பார்க்க ஆரம்பித்தார். என் மனைவியும் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்து கொண்டிருந்தார். அவர் எழுந்து, அப்படியா, நான் காப்பாற்றிய அந்த பெண்ணா? ஆனால் அவள் இங்கே எப்படி இருக்கிறாள் என்றார். நான் எழுந்து அவர் காலடியில் அமர்ந்தேன். அடுத்த கணம் நான் அவருடைய கையை என் கையால் எடுத்துக்கொண்டு, என்னை தெரிந்து கொள், நான் யார் என்று என்றேன். அவர் என்னை பார்க்க தொடங்கினார். என் கண்கள், என் முகபாவங்கள், என் கைகள் என அவர் இதய துடிப்பு அதிகரிக்க தொடங்கியது. கடவுளே, நீங்கள் யார் என்று உண்மையை சொல்லுங்கள், அப்போதுதான் என் இதயம் மீண்டும் துடிக்க ஆரம்பிக்கும் என்றார். நான் அவரை கட்டிப்பிடித்து அழுது கொண்டே சொன்னேன், அப்பா, நான் உங்கள் விக்ரம். 30 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களை பிரிந்த உங்கள் மகன் விக்ரம் என்றேன். என் வார்த்தைகளை கேட்ட உடனே அவர் அதிர்ச்சி அடைந்து, என் மகன்? அவர் கண்ணீர் நிரம்பிய கண்களால் என்னை பார்த்தார். பிறகு என்னை அவருடைய மார்போடு அணைத்து கொண்டு சத்தமாக அழ ஆரம்பித்தார். இத்தனை வருடங்களாக என் தந்தை என் நினைவில் அழுது கொண்டிருந்தார். ஆனால் இன்று அவரது கண்ணீர் என் நினைவலையில் ஓடுகிறது. இன்று கண்களிலிருந்து வந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீர், காத்திருப்பின் பலனது. ஆனால் நீ எப்படி இங்கு வந்தாய் என்று அழுது கொண்டே கேட்டார். அவரிடம் சொல்ல ஆரம்பித்தேன். நீங்கள் என்னை அந்த வீட்டில் விட்டு சென்ற பின்பு ரவுடிகள் என்னை தேடி வந்தார்கள். நான் மிகவும் பயந்து கிடந்தேன். வீட்டின் ஜன்னலிலிருந்து வெளியே குதித்தேன். நான் வெளியே வந்ததும் அபியின் தந்தை என்னை பார்த்தார். அவர் மகள் உயிரை காப்பாற்றியதற்காக அனுதாபம் கொண்டார். அவர் என் கையை பிடித்து அவரது வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அவருடைய அப்பா உங்களை நிறைய தேடினார். ஆனால் நீங்கள் கிடைக்கவில்லை. எல்லாம் அமைதியடையும் வரை அவருடைய அப்பா என்னை அவங்க வீட்டிலேயே வைத்து கொண்டார். அவரது மகள் அபிக்கு என்னை திருமணம் செய்து வைத்தார். அவரும் சில வருடங்களில் இறந்தார். நாங்கள் இருவரும் தமிழ்நாட்டில் வந்து செட்டில் ஆனோம். இங்கு வந்த பிறகு நாங்கள் உங்களை பல இடங்களில் தேடினோம். யாரும் உங்களை அறியவில்லை. பின்னர் நான் இந்த ஊருக்கு வந்து இந்த அலுவலகத்தில் வேலை செய்ய ஆரம்பித்தேன். உங்கள் பெயர் லிங்கப்பா என்று அலுவலகத்தில் அழைப்பதால் நிஜ பெயர் யாருக்கும் தெரியவில்லை. மேலும் உங்கள் முகம் தீக்காயங்கள் மற்றும் தழும்புகளுடன் முற்றிலும் மாறிவிட்டதால் அடையாளம் தெரியவில்லை. ஆனா உங்களை பார்க்கும் போதெல்லாம் என் மனசுல ஒரு பாசம் என்னை அறியாமல் வந்தது. உன்னோட ஏதோ ஒரு தொடர்பு இருக்கணும், அதனால்தான் உன் வீட்டிற்கு வந்தேன் என்றேன். என் தந்தை என்னிடமிருந்து இந்த உண்மையை கேட்டதும் அழத் தொடங்கினார். என்னையும் அபியையும் அணைத்து கொண்டார். பிறகு அப்பாவிடம் இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியை சொன்னேன். அப்பா, உங்களுக்கு மனோகர் என்ற ஒரு பேரனும் உள்ளான். அவன் பள்ளிக்கு போய்விட்டான். இப்போது வந்து விடுவான் என்று. இதை கேட்ட அப்பாவின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நான் அப்பாவை வேலையை விட்டுவிடச் சொன்னேன். அவரை வீட்டில் வைத்து கவனித்துக் கொள்ள ஆரம்பித்தேன். ஆனால் இன்றும் எங்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு குறை மட்டும் இருந்தது. அது என் தாய் என்னும் தெய்வம் இல்லாததுதான். மனதளவில் மிகவும் வலிமையான சிங்கப்பெண் அவள் இல்லாததுதான்.